Thirukkural 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்பொறிவாயிலாக பிறக்கும் வேட்கையினை அறுத்த இறைவனின் பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நிலைபெற்று நீடித்து வாழ்வர். ஓசை, ஒளி, ஊறு, சுவை, நாற்றம் என இந்திரிய வாயில்கள் மூலம் பெறும் ஐந்து அவாவினையும் அறுத்தவனின் உண்மையான ஒழுக்க நெறியினை கடைப்பிடிப்போர் உலகில் நீண்ட வாழ்வினை பெறுவர். பொய் தீர்த்த என்பது வெறும் உண்மையல்ல, பொய்யினை பரிசோதித்து வென்ற என்று பொருள்படும். எனவே அத்தகைய உண்மையானது இயற்கையிலேயே ஆண்டவன் பால் மட்டுமே உள்ளது. நீடு வாழ்வார் என்பது நீண்ட வாழ்வு பெற்று இன்புற்று வாழ்வார் என்பது பொருள். மேலும் நீண்ட வாழ்வு என்பதற்கு சித்தர்கள் சொல்லும் மரணமிலா பெருவாழ்வையும் குறிக்கும். குறிப்புரை: ஐவகை புலன் இன்பங்களை துறந்து இறைவன்பால் உண்மையான ஒழுக்க நெறியை பின்பற்றினால் நீண்டு நிலைத்து வாழலாம். ஒப்புரை: ஐம்பொறி சம்பந்தமான விளக்கத்தை சித்தர் நெறிக்களஞ்சியம் எனும் பகுதியில் காணவும். திருமந்திரம் 2107 பூதங்கள் ஐந்தும் பொறியவை ஐந்துளும் ஏதம் படம் செய்திருந்த புறநிலை ஓதும் மலங்குணமாகும் ஆதாரமோடு ஆதிய அவத்தை 96. ஆக மொத்தம் தத்துவங்கள் 96 என்கின்றார் திருமூலர். சிவவாக்கிய சித்தர் 198 பொய்க்குடத்தில் ஐந்தொதுங்கி போகம் வீசுமாறு போல் இச்சடமும் இந்திரியமும் நீரு மேலலைந்ததே அக்குடம் சலத்தை மொண்டு அமர்ந்திருந்தவாறு போல் இச்சடம் சிவத்தை மொண்டு உகந்து அமர்ந்திருப்பதே. சிவவாக்கிய சித்தர் 213வது பாடல். அஞ்சும் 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 அல்லல் செய்து நிற்பதும் அஞ்சும் அஞ்சும் அஞ்சுமே அமர்ந்துளே இருப்பதும் அஞ்சும் அஞ்சும் அஞ்சுமே ஆதரிக்க வல்லீரேல் அஞ்சும் அஞ்சும் உம்முளே அமர்ந்ததே சிவாயமே. சிவவாக்கிய சித்தர் 262வது பாடல். ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய் அல்லவத்துள் ஆயுமாய் ஐந்து மூன்றும் ஒன்றுமாகி நின்ற ஆதிதேவனே ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய் அமைந்ததனைத்தும் நின்ற நீ ஐந்தும் ஐந்துமாய நின்னை யாவர் காண வல்லரே. நன்றி.